இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Avila organic garden and vlog. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவர்ஸ், பெரிய நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குங்க நம்மளுடைய தோட்டத்தில், வீட்டு தோட்டத்தில். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் பறிக்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு வந்து முல்லைப்பூ தாங்க. முல்லைப்பூ வந்து இது வச்சு சிக்ஸ் மந்த்து தாங்க ஆகுது. நல்ல வெயிலில் தாங்க இது நான் வச்சுருக்கேன். இப்போ தான் ஜஸ்ட்டு ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி சும்மா கொஞ்சம் கொஞ்சம் துளிர் எடுத்தாங்க. பார்த்திங்கன்னா நல்லா முட்டுக்கள் வச்சிருச்சு. சூப்பராக முட்டுக்கள் வச்சு நிறையா இருக்குது. பக்கத்தில் தான் கனகாமரம். அதெல்லாம் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சீட்ஸு ஷேர் பண்ணியிருக்கேன் ஒரு சிலருக்கு. ஸோ நம்மளுடைய சேனலை இதுக்கப்புறம் யாரெல்லாம் நம்மளுடைய வீடியோக்களை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு. ஸோ இன்றைக்கி வீடியோ நம்ம வந்து இந்த பூக்களை பறிக்கலைன்னா அது வந்து ஸ்மெல் வெளியில் வந்தால் இருக்க பாருங்கள். அது பறிக்கணும் பறிக்கணும்னு ஆசை இல்லைன்னா கூட அந்த வாசனைக்காகவே நம்ம பறித்து தலையில் வைக்கணுன்ற ஒரு எண்ணம் வருதுங்க. ஸோ எனக்கு முடி கொஞ்சம் தாங்க இப்போ இருக்குது. அதனால நான் வந்து இதை வந்து இப்போதைக்கு பூக்கள் நான் இப்போதைக்கு விரும்புறதில்ல. நான் வந்து பக்கத்தில் தாங்க ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கேன். அதுவே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். ஒரு சில ரோஸ்லாம் வந்து நான் வந்து ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு கூட கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா நிறைய தேவைக்கு அதிகமாக இருக்கும்போது. அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாமிக்கு தான் நான் வைப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ எனக்கு இதில் நல்லாவே ஒரு ஃபுல் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கிது, திருப்தியாகவும் இருக்குது. என்னுடைய கார்டனில் நானே வளர்த்து நானே ஃப்ளவர், அதுக்கப்புறம் வந்து கீரைகள், அதுக்கப்புறம் வந்து காய்கள் இதெல்லாம் வந்துட்டு பறித்து நான் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது, நான் வந்து யூஸ் பண்ணும்போது எனக்கு நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நடக்குதுங்க. என்னோடய ஸ்ட்ரெஸ்ஸை இது தாங்க குறைக்குது. நான் வந்து வீட்டில் வந்து சும்மா தாங்க வெட்டியாக இருக்கேன். டீச்சிங் படிச்சுட்டு ஒரு வருஷம் வேலைக்கு போனேன். அதுக்கப்புறம் தம்பினால் வேலைக்கு போக முடியல, அவனை பார்த்துட்டு ஸோ ஹவுஸ் ஒய்ஃபாக தாங்க இருக்கிறேன். என்னுடைய ஸ்ட்ரெஸ்ஸு நான் போய் வெளியில் யார்கிட்டையும் கதையும் பேசுகிறது கிடையாது, ஒருத்தரை பற்றி சொல்கிறதும் கிடையாது. ரெண்டு லேடிஸ்கள் சேர்ந்தாலே எல்லாம் யார் என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும். ஸோ நான் வந்து யா ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி விஷயங்களை தான் செய்கிறேன். அதிகமாக வந்து நான் வந்து டிவிலையும் வந்து சீரியல் பார்க்குறதுலையும் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். எனக்கு பிடிச்சமான விஷயங்களை செய்வேன். அப்படிப்பட்ட விஷயங்களில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது gardening தாங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் தான். ரெண்டாவது நான் வந்து எனக்கு ஒரு சில விஷயங்கள் பிடிக்குதுனாவே ஸோ எனக்கு யார்கிட்டையாவது எனக்கு பிடிச்சவங்க கிட்டேருந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு விஷயம்னாலே எனக்கு வந்து ஒரு செடினாலும் வாங்கி கொடுங்க எனக்கு கேட்குறது, அது மாதிரி தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். அந்தளவுக்கு எனக்கு சைல்ட்ஹுட் ஸ்டேஜ்லேருந்தே gardening ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த கார்டனிங்கை இப்போ நான் வந்து சிறப்பான முறையில் என்னோடய வீட்டு தோட்டத்தில் சின்னதாக இருந்தாலும் நான் செம்மையாக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் இருக்கிற விதைகளை உங்களுக்கு ஷேர் பண்ணி ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கேன். என்ன மாதிரி நீங்களும் gardening வைக்கணும். நிறைய பேர் gardening வீடியோ பார்த்துட்டு இனிமேனாலும் gardening வைக்கணுன்ற ஒரு ஆர்வம் வரணும்னு சொல்லிட்டு ஸோ அப்படி ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து நம்ம வளர்க்குறத டிப்ஸாகவும் கொடுத்துட்ருக்கோம் ஆர்கானிக் முறையில். ஸோ அந்த டிப்ஸ்லாம் நிறைய நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டும் பண்ணுறீங்க. கண்டினியூஸாக வீடியோ வாட்ச் பண்ணுறவங்களுக்கு நம்ம சீட்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்களுக்கும் நிறைய வாங்கியிருக்கிறீங்க. ஸோ இதுக்கப்புறம் நிறைய வந்து உங்களுக்கான சர்ப்ரைஸ் நிறையவே காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா தொடர்ந்து போடுற வீடியோக்களை இதுக்கப்புறம் நீங்கள் வாட்ச் ஃபுல்லாக வாட்ச் பண்ணணும், ஸ்கிப் பண்ணாமல். அதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு நீங்கள் வந்துட்டு வாட்ச் பண்ணிட்டு நான் ஃபைனலாக வந்துட்டு அன்றைக்கி கேட்க மாட்டேன், அதுக்கு அடுத்த நாள் தான் கேட்பேன். ஸோ நீங்கள் ஃபுல்லாக இன்றைக்கி போடுற வீடியோவை இன்றைக்கி வாட்ச் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு, அப்படி நீங்கள் வாட்ச் பண்ணி செலக்ட் ஆகிறவங்களுக்கு ஒரு மூணு பேரை நான் செலக்ட் பண்ணி நான் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து நீங்கள் கேட்குறது கட்டிங்ஸோ விதையோ என்கிட்ட இருக்கிறது ஃப்ரீயாக ஒரு மூணு பேருக்கு ஷேர் பண்ண போகிறேன். அப்படி இல்லை நான் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணேன், எனக்கு என்ன பெனிஃபிட் நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் கண்டினியூஸாக அன்றைக்கி டெய்லி வாட்ச் பண்ணால் நீங்கள் வந்து கொரியர் சார்ஜ், அதாவது கட்டிங்ஸ்க்கு நீங்கள் கொரியர் சார்ஜ் கேட்குறீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னொரு பெனிஃபிட் கூட இருக்குதுங்க. நான் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறேன், எனக்கு இதில் நான் செலக்ட்டும் ஆகலை, அதுக்கப்புறம் எனக்கு கொரியரும் வாங்க அவைலபிள் எனக்கு இல்லை, நான் எனக்கு வசதி இல்லை, நான் வெளியே போக முடியாது, அப்படி இருக்கிற சுச்சுவேஷன் அப்படின்னு சிலர் சொல்கிறீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணலாம்னா, நீங்கள் வந்து கண்டினியூஸாக வாட்ச் பண்ணாலே போதுங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேட்குற கொஸ்டின்ஸ் கமெண்ட் பண்ணாலே போதும், அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். மினிமம் அவங்க ஒரு டுவெண்ட்டி ருபி பே பண்ணால் போதும். இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஐநூறுக்கு மேலேயே நம்ம வந்து ஃப்ரீ சீட்ஸ் கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் விதைகள்லாம் காலியாயிருச்சு. நான் இதுக்கப்புறம் வெளியில் போய் தான் கலெக்ஷன் பண்ண போகிறேன். என்னெல்லாம் விதைகள் இன்னும் வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதெல்லாம் நான் வாங்கி உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு தான் நான் கேட்குறேன். நான் வெளியில் போய் கலெக்ட் பண்ண போகிறனால அதுக்கு அப் டு நீங்கள் பார்த்துட்டு மேக்ஸிமம் வந்து ஒரு அதிக நான் வந்து அதிகபட்சமாக ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் தான் எதிர்பார்க்குறேன். ஸோ அது வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி நான் ஷேர் பண்ணுறதுக்கு தான். ஸோ அதை மாதிரி நீங்கள் கண்டிப்பாக நீங்களால் முடியும்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் இதுக்கப்புறம் விதைகள் வாங்கிக்கலாம். ஸோ நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸ் இருக்குது. ரோஸ் வெரைட்டிலே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ரோஸ் வச்சுருக்கேன். சாப்ளிங் சாமந்தி நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் cuttings சீக்கிரமாக ஷேர் பண்ண போகிறோம். ட்ராகன் ஃப்ரூட்ஸ் கட்டிங்ஸ் ஷேர் பண்ண போகிறோம். மல்பெரி cuttings ஷேர் பண்ண போகிறோம். ஸோ அதை மாதிரி நிறைய சீட்ஸும் ஷேர் பண்ண போகிறோம் இதுக்கப்புறமும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதனால தான் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட்டாக சொல்லலாம். சொன்னீங்கன்னா அந்த கமெண்ட்டில் எனக்கு எதை மாதிரி பிடிச்சிருக்குதுன்னு நான் உங்கள்கிட்ட உங்களுக்கு லைவாகவே நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ எப்படி உங்களை நான் அந்த மூணு பேரை செலக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் விதைகள் நீங்கள் விரும்புகிற விதைகளை நீங்கள் வாங்குறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கார்டன் பெட்டு வெறும் மண் மட்டுமே புவஸ்ரா ஆர்கானிக் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம பண்ணியிருப்போம். ஸோ அது உரமும் கிடையாது, உரத்திற்கு மாற்றானதும் கிடையாது. நல்ல ஒரு அதாவது மண் வளத்தை தயார்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். நீங்கள் அதாவது மண்ணில் இருக்கக்கூடிய அந்த தீமை செய்யக்கூடிய உயிரினங்களை அழித்து மண்ணை வந்து நல்லா வந்து மண் வளத்தை பெருக்கக்கூடிய வகையில், வேரினுடைய வளர்ச்சியும் தூண்டுற வகையில், மண்ணுக்கு நுண்ணுயிர் சத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வந்து மண்ணில் போடும்போது நமக்கு அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்பேன். ஸோ நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னுடைய கார்டனில் நான் ஈல்டுமே எடுத்து காட்டியிருப்பேன். ஸோ அந்த மண் கலவை வச்சு ரெடி பண்ணது தான் இந்த என்னுடைய க்ரோ பேக். இப்போ நீங்கள் இப்போ இதை நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாம் சம்மங்கி. நான் இதுவுமே ஒரு ரெண்டு மூணு பேருக்கு ஃபஸ்ட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வாங்கினவங்க கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இதுக்கப்புறமும் சர்ப்ரைஸான சீட்ஸ் எல்லாம் வரப்போகுது. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன சொன்னோம், நீங்கள் வந்து அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும். கண்டினியூஸாக ஃபஸ்ட்டு வீடியோ வாட்ச் பண்ணிட்டு வாங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ல போகிற விஷயங்கள் என்னென்னா நீங்கள் வந்து புரிஞ்சிக்க முடியும். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே இதுக்கப்புறம் வரக்கூடிய ஃப்ரீ சீட்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் பாருங்கள், சிவப்பு முள்ளங்கி, இதெல்லாம் வந்து லாங், அதாவது பொரியல் தட்டாங்காய், மிளகாய் செடி, இதெல்லாம் வந்து நான் கார்டன் பெட்டு ரெடி பண்ணி போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து இப்போ சீட்ஸ்லாம் ஒரு சிலது வச்சுருந்தேன். இதெல்லாம் தம்பட்டை அவரை. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு எல்லா விதைகளுமே இதுக்கப்புறம் நான் ஷேர் பண்ண போகிறேன். எல்லாமே வெளியில் போய் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கு தான் நான் அப் டு கேட்குறேன். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? என்னால் ஃப்ரீயாக எவ்வளோலாம் நான் கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டேன். இதுக்கு இதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் அதுதான் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ நம்ம வந்து நம்ம நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பீக்கன் விதையெல்லாம் போட்டு அது பாருங்க, கொடியெல்லாம் போயிருக்கு பாருங்கள். ஸோ எல்லாமே நம்மக்கிட்ட தரமான விதைகள் தான். நீங்கள் வெளியில் காசு போட்டு கூட நீங்கள் வந்து தேவையான விதைகளை, அதாவது நான் வந்து ஒரு ஐம்பது வெரைட்டிக்குள்ளே நான் வந்து நிறைய பேருக்கு விதைகள் அனுப்பியிருக்கேன். மேக்ஸிமம் ஒரு இருபது வெரைட்டிக்கு மேலேயே நான் விதைகள் வந்து கொடுத்தா கொடுத்துருக்கேன். ஸோ யாருக்குமே ரெண்டு மூணு விதைகள், அதிகபட்சம் பத்து விதைகள்லாம் நான் கொடுத்தது கிடையாது. அதுக்குள்ளே அது அபோவ் ஃபிஃப்டீன், அப்புறம் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் அபோவ் அப்படி தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறம் விதைகள் வந்து நிறையவே உங்களுக்கு வந்து ரேர் வெரைட்டி நிறைய கிடைக்க போகுது. ஸோ உங்களுடைய கார்டன் நீங்கள் இது இதுக்கு முன்னாடி விதைகள் வாங்கினவங்கன்னா கண்டிப்பாக கார்டன் அப்டேட்டை போக போட மறந்துடாதீங்க. நம்ம வந்து நிறைய கத்திரி ரகங்கள் வச்சுருக்கோம் இல்லைங்களா? அதில் ஒரு சில நாற்றுக்கள் போட்டு எடுத்து வச்சோம் இல்லைங்களா? ஸோ நல்லாவே அது வந்து இப்போ வந்து பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு பூ எப்போயுமே கத்திரி செடியில் கொட்டிடும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ அதை கண்டு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்து வரக்கூடிய பூக்கள் வந்து நல்லா வரும். ஸோ அதுக்கு நீங்கள் நிறைய தரமான இயற்கையான ஆர்கானிக் விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது ஸோ உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ என்னுடைய கார்டனில் என்னுடைய செடிகள் எல்லாம் பசுமையாக இருக்கிறதுக்கு காரணம் நான் பயன்படுத்தக்கூடிய ஆர்கானிக் விஷயங்கள் தான் காரணம். நம்மக்கிட்ட விதைகள் மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ரீ விதைகளும் கொடுக்குறோம். ஸோ நம்ம வந்து நிறைய வந்து ஆர்கானிக் இயற்கை இடுபொருட்களுமே கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு மண் கலவையில் சேர்க்கக்கூடிய பொருட்கள், வேர் வளர்ச்சி தூண்டுற அளவில், அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, ஃப்ளவர்ஸ் ஃப்ளவரிங் எடுக்கிற மாதிரி, அப்புறம் ஃபங்கஸ்ஸு, வைரஸ் நோய் இதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு ஒரு நல்ல gardening அமைய எல்லாமே ஏ டு ஜெட் கார்டனிங்க்கு தேவையானது எல்லாமே நம்மக்கிட்டே வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட இயற்கை இடுபொருட்கள் வாங்குறவங்களுக்கு இதுக்கப்புறம் நம்ம வந்து கட்டிங்ஸுமே கொடுக்க போகிறோம். இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான கட்டிங்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ என்னெல்லாம்னு சொல்லிட்டு நான் வந்து இதுக்கப்புறம் வீடியோக்களில் உங்களுக்கு போடுறேன். ஸோ மல்பெரி பிளான்ட் கட்டிங்லாம் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு அதையுமே நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஒன்று நீங்கள் வந்துட்டு உங்கள் gardening அப்டேட்டை போட்டுட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மூணு வீ மூணு பேர் gardening வச்சுருந்தீங்கன்னா அவங்கள ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணி கொடுப்பேன். அப்புறம் வந்து கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கும் அதில் வந்து எனக்கு கண்டினியூஸாக வாட்ச் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு அந்த அந்த விதைகளுக்கான அந்த அதுக்கப்புறம் நான் கொடுக்க போகிறதுக்குரிய அமௌண்ட் வந்து டுவெண்ட்டி ஆர் தேர்ட்டி நீங்கள் பே பண்ணால் போதும், உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன் அப்படியும். ஸோ எனக்கு இதை மாதிரி ஒரு சில விஷயங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், சொல்லியிருக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு நம்ம கார்டனில் இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் பார்த்து நீங்கள் அதை மாதிரி வாங்கிக்கலாம். என்னுடைய கார்டன் பசுமையாக இருக்கிறதுக்கு நான் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான் காரணம். நம்மக்கிட்ட பூச்சி விரட்டி இருக்குது, மண் கலவைக்கு போடக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். எனக்கு வந்து ஃப்ளவரிங் நிறையா வருது, பட்ஸ் நிறையா வருது, நிறையா காய்களுமே வந்து பெருசு பெருசாக, எடையும் அதிகமாக, கலர்ஸ் வந்து நல்லா சூப்பராக இருக்கிறது. அதுக்கான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய விஷயங்கள் ஆர்கானிக் இடுபொருட்கள் தான். உங்களுக்கு இதில் எதெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றின வீடியோக்கள் வேணும்னாலும் மறுபடியும் சொல்லுங்கள், நான் போடுறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.